சொர்க்கம் எதற்கு மனிதனுக்கு வழங்கப்படுது இந்த உலக வாழ்க்கையில? பொறுமைக்காக. நரகம் எதற்கு வழங்கப்படுதுன்னா தவிர்க்கிறதுக்காக. இந்த உலகத்துல ஒன்றை தவிர்ப்பதற்கு நரகத்தை யோசிக்கணும், ஒன்றுல பொறுப்பதற்கு என்ன சொர்க்கத்தை யோசிக்கணும். இதுதான் என்ன அதாவது சொல்லப்படக்கூடிய விஷயம். மேல நான் சொல்றேன் பெருவாரியாக. அப்ப முதல் அடிப்படையே என்ன விளங்கணும்னா வலா ஹத்தர அலா கல்வி பஷ். சொர்க்க இன்பத்தை முதலாவது சொல்ற நேரத்தில் இதைத்தான் சொல்லணும். விளங்கிட்டா? அங்க வந்து பறவைகளுடைய உணவு கிடைக்கும், விளங்கிட்டா? அதே போல அந்த மாளிகைகள் கிடைக்கும், வசதிகள் கிடைக்கும், ஆறுகள் ஓடிக்கொண்டிருக்கும், ஹூருல் இன் பெண்கள் அதாவது கற்போடு வாழ்ந்த ஆண்களுக்கு முடித்து வைக்கப்படுவார்கள் என்ற இன்பங்கள் எல்லாம் தாண்டி முதல் விஷயம், இதெல்லாம் ஒரு பகுதி, மனுஷன் பொறுக்க மாட்டானே என்பதற்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். மனிதன் என்ன செய்ய மாட்டான்? உலகத்துடைய உதூபிஹி முத்தஷாபிஹா, அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்றவைகள் இந்த உலகத்துல உள்ளது போன்றவைகளும் அங்க என்ன செய்யும்? கொடுக்கப்படும். எதனால கொடுக்கப்படும் சொன்னா இவன் இந்த உலகத்துல எதிர்பார்ப்பான் தானே, அதில் இழந்திருப்பானே, அவைகள் கொடுக்கப்படும் தான். அது அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆனா ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா? மனித கற்பனைகளுக்கு மேல். அதாவது நீங்க நினைக்கலாம் எது மனித கற்பனைக்கு மேலாய்க்கும் என்று ஒன்றை கற்பனை பண்ணினாலும் அதுவும் வராது. நீங்க எது மனித கற்பனைக்கு மேலா இருக்கும் ஒரு கற்பனை பட்டு, இப்ப ஒரு பெரிய ஒரு வசதியை நினைக்கிறீங்க, ஒரு வீடு, இந்த வீட்டு கற்பனைக்கு மேலா ஒரு கற்பனை பண்ணி டிஃபரெண்டான கற்பனை பண்ணி பாருங்க, அதுக்கு மேல, அதுக்கும் மேலே என்றால் உங்களோட சிந்தனையில என்ன செய்யாது, வராது. சிம்பிளா ஒரு 100 வருஷத்துக்கு முந்தி உள்ளவன் அவன் வந்து வசதியில உச்சகட்டமா அல்லாட்ட என்ன கேட்டிருப்பான்னா எனக்கு ஒரு குதிரை வேணும்னு கேட்டிருப்பான். 100 வருஷம் இல்ல, ஒரு 500 வருஷத்துக்கு முன்கால போங்க, சரியா? ஒரு வசதியில உச்சகட்டமா என்ன கேட்டிருப்பான்? எனக்கு ஒரு குதிரையை கேட்டிருப்பான். இப்ப நம்ம அதான் இப்ப கேட்டிருக்கிறோம் என்ன, நம்ம 100 வருஷத்துக்கு முந்தி 500 வருஷத்துக்கு முன்ன உள்ள ஆசையில தான் நம்ம இருந்துக்கிறோம். யாரெல்லாம் எனக்கு ஒரு குதிரை என்ன செய்யுது, இந்த குறைய ஒரு உதாரணம் 2000 ரியால் ஒரு செலரி எடுத்துட்டார். அவர் மேக்சிமம் அல்லாட்ட எவ்வளவு கேட்பாரு? ஒரு 5000 ரியால் யாரா தந்தா போதும், அதோட சபரா இருந்து எனக்கு பெரிய வாழ்க்கையெல்லாம் என்ன தேவையில்லைன்னு 5000 வரும் வரைக்கும் கேட்பான். சரியா? இது மனிதனோட இயல்பு மாதிரி தான் எங்கட சொர்க்கத்தை பற்றிய கற்பனையும் எங்கள்கிட்ட இருந்துட்டு இருக்கு. ஒரு 500 வருஷத்துக்கு முன்ன குதிரை ஆசைப்பட்ட மாதிரி நம்மளும் இன்னும் பல பல ஆயிரம் வரங்களுக்கு புற வரக்கூடிய சொர்க்கத்துக்கு இந்த உள்ள ஆசையை நம்ம என்ன செய்யறோம், வைத்துக் கொண்டிருக்கிறோம். அவன் கற்பனை பண்ணாத உலகத்துல நம்ம இருந்து கொண்டிருக்கிறோம். அதாவது சொல்ல போனா அன்றைக்கு உள்ளவர்கள் யாராவது இன்றைய ஜெனரேஷன்ல எழும்பி இருந்தாங்கன்னு வைங்களேன், இங்க உள்ளவர்களுடைய சாட்சி ஏற்றுக்கொள்ளப்படுவா, எல்லாம் பைத்தியம்னு சொல்லிடுவான். ஏன் போன்ல ஹலோன்னு பேசிட்டு இருக்கிறான், இரும்பை வச்சுக்கிட்டு இரும்பை வச்சு உமாவோட பேசுறேன்றா, தங்கச்சியோட பேசுறேன்னா, தம்ம திடீர்னு அவனை கொண்டு வந்து இங்க வச்சா எல்லாருக்கும் என்ன சிந்தனை போச்சுன்னா அவன் சொல்லுவான். ஏன் அவனுக்கு இதை கற்பனை கூட பண்ணல, அவனால இதை நினைச்சு கூட பார்க்கல. இப்படி நான் நினைச்சு பார்க்கிறேன், வானத்துல இருக்கிறேன்றா அழகிட்டா, இந்த சந்திரன்ல இருக்கிறேன்டா, முழு உலகமும் போறேன்னு சொல்றதை கற்பனை பண்ணி பார்க்கலாமா? ஏலாது. அப்ப நம்ம சொர்க்கத்தை எப்படி கற்பனை பண்றது? அவனுக்கு இந்த 500 வருஷத்துக்கு முந்தி இந்த நூற்றாண்டு அவனுக்கு கற்பனை கூட பண்ண முடியாம இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மனிதன் எப்படி சொர்க்கத்தை கற்பனை பண்ண முடியும்? அப்ப சுபஹானல்லாஹ், முதலாவது மனசுல பதிய வைங்க, சொர்க்கத்துல எனக்கு இந்த உலகத்துல இழந்த கஷ்டங்களை எனக்கு அந்த இன்பங்களை திருப்பித்தான், என் சோதனைகள் மூலம் நான் பொறுத்தவைகளை திருப்பித்தான், எனக்கு நிம்மதியான வாழ், அது ஓகே. இதை தாண்டி அல்லாட்ட ஒன்று கேட்கறதுக்கு முன்னால படைச்சவன் செஞ்ச ஏற்பாடு சொர்க்கம். வலா ஹதர அலா கல்வி பஷர், எந்த மனிதனுடைய உள்ளத்திலும் கற்பனைக்கு எட்டாத ரசூலா உதாரணங்கள் சொல்றாங்க. உலகத்தை சொல்லிட்டு சொல்லிட்டு வலா ஹத்தர அலா கல்வி பஷர், எந்த மனிதனுடைய உள்ள, அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும், உங்களோட உள்ளத்துல இல்ல, நேற்று உள்ளவண்ட உள்ளத்துல இல்ல, நாளை உள்ளவண்ட உள்ளத்துல இல்ல, ரசூல்லாங்கட உள்ளத்திலையும் இல்ல, மனித சமுதாயத்தில் உள்ள எவருடைய உள்ளத்துல அப்படி ஒரு சிந்தனை வரையலான்றான் அந்த சொர்க்கத்துடைய இன்பம். இதுதான் உச்சகட்ட இடம். இந்த உச்சகட்ட இடத்தை சொன்ன பிறகும் இவனால முடியல, இவனுக்கு இந்த கற்பனை பண்ணாம இருக்கலாம் தானே. அந்த ஒரு நிலைமையை நம்ம என்ன செய்யறோம், பார்க்கிறோம். எனவே முதல் அம்சம் சொர்க்கத்தை பற்றி பொதுவான அடிப்படைகளை வழங்குறது மிக முக்கியம். அதுல இதான் ஃபர்ஸ்ட். நிறைய பேர் கேள்வி, இப்ப பறவை நம்ம நினைக்கிற அந்த பறவை சமைத்த நிலை நமக்கு முன்னால வரும்னு சொர்க்கத்தை சொல்லப்படுது. இவனுடைய யோசனை அதை சுத்தி தான் இருக்கு. இந்த பறவை வருமா, அந்த பறவை வருமா, சரியா, அதை வந்து என்ன மாதிரி இருக்கும், இது இந்த யோசனை. அடே சுபஹானல்லாஹ், உனக்கு அந்த பறவையை நீ நினைத்த ஸ்டைல்ல உனக்கு முன்னால வந்து நிற்கக்கூடிய அளவுக்கு இன்பம் சொல்லப்படுற ஒரு சொர்க்கத்துல உன்ட சிந்தனை எப்படி தெரியுமா, உன்னுடைய லெவலை தாண்டலை, உன்னுடைய லெவலை என்ன செய்யல, தாண்டவில்லை. எனவே ஒரு ஈமானிய பாவையில நீங்க பார்க்கணுமாக இருந்தால் முதல் விஷயம், இந்த கேள்விகள் வருவதே தவறல்ல, ஆனா வழிகாட்டல் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வலா ஹதர அலா கல்வி பஷர், இது முதலாவது விஷயம். ரெண்டாவது, அதாவது இது இது இந்த அடிப்படை மிக முக்கியம். ஏன்னா சொர்க்கம் என்றது சொல்லப்பட்டது மட்டுமல்ல, சொல்லப்படாததான் கோடி, சொல்லப்படாததான் கோடி.